நம்ம இன்னைக்கு முதல்ல தன்னாசி அண்ணாவை தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஆல்ரெடி சுகர்னால தான் அந்த காலை எடுத்துருக்குறாங்க. மற்றொரு கால்லையும் புண்ணு, ரொம்ப ஃபுல்லாக கொ புண்ணு கொத கொதன்னு இருக்குது. எல்லா விரலும் அரிச்சிருச்சு.
ஆமாங்கண்ணா.
அந்த அஞ்சு விரலுமே அரிச்சிருச்சு. இந்த அஞ்சு விரலுமே மறுபடியும் வந்துட்டு அழுகிருச்சு. அந்த சுகர்னால தான் சுகர்னால தான்.
ஆமாம் சார், நல்லா. ம் ம்
எப்போ வலி இருக்குதாண்ணா?
வலி உயிரே போகுங்க, வலி உயிரே போகும்.
வலி இருக்குது. சரி, சுகர் இருந்தால் அந்த வலி இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, பயங்கர வலி.
எல்லாம் வலி வலி பயங்கர வலிக்குண்ணே, பயம் தூங்குது.
அஞ்சு விரல்லையுமே நல்லா கொத கொதன்னு நீர் வச்சு போய் புண்ணு இருக்குது. நம்ம வந்து Suba Amma Missus Sujatha Nair madam சார்பாக தான் வந்துட்டு அண்ணனுக்கு உதவிட்டுருக்கோம். ரெண்டு பேரும் மாதம் மாதம் ஐம்பது ஐம்பது வெள்ளி கொடுத்து உதவிட்டுருக்காங்க. அது நம்ம ஊர் காசு இந்தியா காசுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது வெள்ளி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருது.
ஆஸ்பத்திரி போகிறதுக்கு இப்போ காசு இல்லாமல் இல்லாமல் உட்காந்து கால் ரொம்ப வலியாக இருக்குது. அஞ்சு வரலையும் புண்ணு, அஞ்சு வரலும்.
அஞ்சு விரலுமே நல்லாவே அழுகிருச்சு.
ஆமாம், நல்ல வலி இருக்குது. கரையான் இருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணுற அப்படின்னு சொல்கிறேன், என்னன்னு தெரியல கண்ணு.
ஆப்ரேஷன் பண்ணா கால் எடுக்கணுமாண்ணா?
ஆமாம், விரல அஞ்சு எடுத்துருவாங்க, அஞ்சு அஞ்சு எடுத்துருவாங்க.
அஞ்சு விரலையும் எடுத்துருவாங்க. ஓ,
சுஜாதா அம்மாவுக்கும் சுபா மேடமும் ரொம்ப நீண்ட வயசு நல்லா இருக்கு சாமி, மகாராஜா இருக்கு.
நல்லா வாழ்ந்த அண்ணா அங்க உள்ள ஒரு பெரிய மோகன் தேட்டர்ல ஆப்ரேட்டரா இருந்தாரு.
ம்
அன்னைக்கு வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, பிள்ளைங்க கை விட்டுட்டாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா இன்னொரு கால்லையும் புண்ணு அரிச்சிட்டு வருது அப்படின்ட்டு தான் ஒரு வருத்தம். வலி இருக்குது என்னன்னா, வலி இருக்கு.
இருக்கு.
இது அதுக்கு ஒரு ஒரு பொடி மாதிரி இருக்கு. நான் டாக்டர் கேட்குறேன் நான்.
சரி சரி
ஸோ என்னோட மாமியார் பாக்குறாங்க கூட்டி போறப்ப அந்த புண்ணு வந்துட்டு அந்த புண்ணு அந்த லிக்விட் மாதிரி போட்டு அந்த பொடியை தூவுனா அந்த சுகர் புண்ணு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அரிக்காம இருக்கும்.
சரி சரி.
அழாதீங்கண்ணா. அவரோட வலி சுகருங்கிறது இந்த அளவுக்கு ஆகுமாண்ணா?
ஆமாங்க, இந்த காலம் ரொம்ப கீழே போட்டு போச்சு கண்ணு. ஆமாம் ஆமாம், எடுத்தது
கீழே இந்த காலு சுகர்னாலதான் இந்த காலும் எடுத்திருக்கிறாங்க.
நாற்று முன்னாடி போச்சு. என்னால இந்த என்னால வந்து வாசம் வாங்க முடியாது.
ஸ்மெல் வந்துருச்சு. ஓ, அந்த மாதிரி அழுகி. நீங்க ஆஸ்பத்திரியில கால் எடுத்தப்போ உங்களை யார் பாத்துக்கிட்டா?
யாருமே இல்லை, நான் ஆஸ்பத்திரி பார்த்தாங்க.
ஆஸ்பத்திரி ஜிஹெச்லயே படுத்துக்கிட்டீங்க தனியார்ல?
இல்லை, தனியார் தான் எடுத்தாங்க. கவர்மெண்ட்ல பணம் போட்டுங்க, ஒன்றரை லட்சம் ரூபாங்க.
ஆ, அந்த இஎஸ்ஐ மாதிரி.
ஆமாம் ஆமாங்க.
ஓ சரி சரி. அண்ணா வந்துட்டு மோகன் தேட்டர்ல ஆப்ரேட் பண்ணால அந்த இஎஸ்ஐ கிளைம் ஆயிருக்குது.
ஆமாங்க.
உங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க தானே?
ஆ ஆமாம் ஆமாங்க.
லைசன்ஸோட ஒர்க் பண்ணிருக்கிறாங்க, அதனால இஎஸ்ஐ கிளைம் ஆயிருக்கு. தனியாவே இருந்துகிட்டேன் நீங்க என்னன்னா கால் எடுத்து பக்கத்துல ஒரு தண்ணி கொடுக்க கூட யாரும் இல்ல.
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. யாருமே அரசு பதவியில் கேள்விப்படுச்சு.
ம். அடடா.
சுபா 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 மேடமும் சுஜாதா மேடமும் நீங்கள் நூறு நூறாச்சு நல்லா இருக்கட்டும், சிவனா கா காப்பாற்று.
அன்னைக்கு நானும் உங்களோட ஆசீர்வாதம். ஏன்னா நிறைய பேருக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாசம் வந்துட்டு நான் வந்து அவங்க உதவுனதுமே நான் உங்களை தான் நினைச்சேன்.
சரி சரிங்க. சரி சரி சரி
சரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு பங்கை கொடுத்துடலாம் அப்படின்னு.
சரி சரி சரி.
லாஸ்ட் டைம் நீங்க காலை காட்டுனீங்க, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்கண்ணா. சரி சரி.
ஏன்னா ஏன்னா இத்தனையோண்டு புண்ணு இத்தனையோண்டு புண்ணு இருந்தாலே நம்மளுக்கு ரொம்ப வலிக்குது.
அப்போ புண்ணு அதிகமாக சரி. அப்போ மாத்திரை கிடக்கா சொல்ல கண்ணு. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஒன்றும் இல்லை, நான் அந்த கேரட்டு சீவுறப்போ கையை கையோட சேர்த்து ரோசி போட்டேன்.
ஆமாம், கை விட்டாங்க.
அது ரெண்டு நாள் வலி என்னால சாப்பிட முடியல.
ஆமாம் ஆமாங்க. ஆ வலியா பண்ணாரு. ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க.
அவ்வளோ பெரிய புண்ணு இருக்குது. அதனால சரி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உதவிடலான்ட்டு.
சரி சரி.
ஆஹ் சுபாமா மனசார சொல்றேன், நீங்க சந்தோஷமா இருக்கணும். கடவுள் உங்களுக்கு நிறைய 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 ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்.
ம்.
மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேம், நீங்க எவ்வளோ உதவிகள் பண்ணிருக்கீங்க, கேட்டதுமே இல்லைன்னே சொல்ல சொல்றது இல்ல. அந்த மாதிரி ஒரு பர்சன் நீங்க. பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு ரெண்டு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அவர் நம்ம அவங்களா சுஜாதா மேடமும்.
ஆமா, சுஜாதா மேடத்துக்கு, சுபா அம்மாவுக்கு ரெண்டு பசங்க.
சரி, சுஜாதா மேடமும் குழந்தை குட்டியெல்லாம் நூறு வயசு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கணும். சு- சுபா மாமா மேடமும் குழந்தை குட்டியும் நூறு வயசு நல்லா இருக்குமா.
ஏன்னா அவ்வளோ உதவிகள் அவங்க பசங்களோட பிறந்த நாளுக்காகட்டும் எல்லா விதத்துலயும் அண்ணா பயங்கரமான உதவி.
சரி ம். சரி ம். சரி சரி.
இப்ப கூட வந்துட்டு பதினெட்டாம் தேதி வந்துட்டு ஆமா ஆஹ் சுஜா மேடத்தோட பொண்ணுக்கு வருது.
பிறந்த நாள் வருதுங்களா? சரி சரி. வருதுங்களா? சரி சரி.
ஆமா, அப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு கொடை, ஸ்வீட்டு, சாப்பாடு இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சரி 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 சரி.
ஆஹ் என்ன சொல்றது, அவங்க சந்தோஷமா இருக்கணும். கடவுள் அவங்க குடும்பத்துக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது.
சந்தோஷமா இருக்கும். நோய் நோய் நல்லா நூறு வயசு நல்லா இருக்கும்.
நம்ம என்ன கோயில் முன்னால இருந்து சொல்றோம்.
ஆ எனக்கு
நம்ம வந்து தன்னாசி அண்ணாவுக்கு உதவிட்டு நம்ம போயிடலாம். Thank you so much சுபாமா, சுஜாதா நாயர் மேம். நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த அண்ணனுக்கு உதவுனதுல இந்த மாசம் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ சரி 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 ம்.
ஆ மாத்திரை வாங்கிக்கோங்க. அடுத்து ஏதாவது உதவி வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை பார்க்க வரேன்.
ஆ, சரி சரி சரி, சரிம்மா சரிம்மா சரி சரி சரி.
ம் சரிங்களா? நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். சரியான மழை, எல்லா இடங்கள்லையுமே வீடு ஃபுல்லாக ஒழுகுது. மழை பிடிச்சிருச்சு வீடு ஃபுல்லாக. அப்போ எல்லாமே ஒழுக்கல் தான். இத்தனையோண்டு இடத்துல என்ன பண்ணுவாங்களோ தெரில. எப்படிம்மா இப்போ சமைக்க போறீங்க?
சமைக்கிறது காத்தால சமைச்சிட்டு நீ மழையை விட்டா அப்புறம் எப்படியோ ஆக்க வேண்டியதாங்க.
ஐயோ, எல்லாமே அடுப்பு விறகு எல்லாமே நனைஞ்சிருச்சு.
வரும் மழையில் விரவு விரவெல்லாம் நனைஞ்சு ஐயோ பயங்கர கஷ்டங்க.
நம்ம சரஸ்வதி அக்கா வீட்டுக்கு வந்தோம். சரியான மழை, எல்லா இடங்கள்லையும் பயங்கரமான ஒழுகல். விறகு எல்லாமே நனைஞ்சு போயிருச்சு. அடுப்புமே நனைஞ்சிருச்சு. இந்த ச
துணி போடுறதுக்கு எல்லாமே நனைஞ்சு போச்சு கண்ணு.
எல்லாமே துணி எல்லாமே இந்த சைடு எல்லாமே நனைஞ்சிருச்சு. சுபாமா சுஜாதா நாயர் மேம் சார்பாக தான் உதவ வந்திருக்கிறோம். ஐம்பது ஐம்பது வெள்ளி, மொத்தம் நூறு வெள்ளி. நம்ம ஒரு காசுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா, six thousand five hundred rupees கொடுத்தாங்க. தன்னாசி அண்ணாவுக்கு நம்ம வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உதவிட்டோம். சரஸ்வதி அக்காவுக்கு மெடிக்கல் உதவி ரொம்ப அவசரம். சரஸ்வதி அக்காவுக்கு நம்ம த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உதவ வந்திருக்கிறோம். ஒரு இடம் ஒழுகல் இல்லாத இல்லை இடம் இல்லைன்னம்மா, எல்லாமே ஒழுகுது.
எல்லாமே ஒழுகுதுங்க, துணியெல்லாம் ஒழுகுதுங்க.
இந்த ஒரே ஒரு முன்னால் இருக்க அந்த அட்டை தான் பார்த்துக்கோங்களேன், அது மட்டும்தான் அந்த சைடு தான் வரல. அதுலேயும் ஓட்டைகள் இருக்குது, அங்கேருந்தும் தண்ணி வருது. ரொம்ப கஷ்டம். நம்ம நைட்டு சமைக்கிறத நினச்சி தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
Suba Amma சிங்கப்பூர்லேருந்து சுசா மேடம் அவங்க ரெண்டு பேரும் என் ம மகளுக்கு இந்த மழை காலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது.
சுஜா மேடம் அவங்க ரெண்டு பேரும் தான் உதவி இருக்கிறாங்க.
எல்லாம் திறத்தாலும் ஊற்றி மழை பெஞ்சு சோறு கூட ஆக்க முடியலைங்க. என் பிள்ளைக்கு ஒரு இந்த மாதிரி நனைஞ்சிட்டு கிடக்கு, துணிமணி எல்லாம் நனைஞ்சிட்டு கிடக்கு. ஊற்று ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சோறு கூட ஆக்கி சாப்பிட முடியாது. பிள்ளைக்கு ஒரு ஊட்டி விடுறதுக்கு ஒன்றும் முடியாத இருக்கிறாங்க.
அதான் வருத்தப்படாதீங்கம்மா, ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணலாம் சரிங்களா?
சரி.
ஒழுகாத அளவுக்காவது ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
ஆ ஆ.
நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். மின்னல் வேற வெட்டிக்கிட்டே இருக்குது, வீடியோ வேற எடுக்க முடியல.
கரண்ட் வேற போடும்.
Thank you thank you so much Subama, Missus Sujatha Nair ma'am. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு உதவிகளும் அவ்வளோ பெருசு, அது சொல்லி மாளாது. நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். ஒரு இடி, பயங்கரமான இடி, தீ பத்திருச்சா?
ஆ அதான் தென்னை மரத்துல விழுந்துருச்சு.
ஆ
கரண்டில் டிரான்ஸ்ஃபர் இருந்தது.
ஓ
இதில் வந்து மட்டைக்கு மட்டை வருதுன்னா தீ பிடிச்சிது.
ஆ மட்டமா மோதிச்சுன்னா அப்புறம் தீ தீ பிடிச்சிரும்.
தீ பிடிச்சிருச்சா? ஒரு பயங்கரமான இப்ப ஒரு சத்தத்தோட ஒரு சவுண்டு, இடி. ஆஹ்
என் பிள்ளைக்கு உதவணும், குடும்பத்துக்கு எங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் சாமி. நூறு ரெண்டு வயசுக்கு நல்லா இருக்கணும். இந்த மழை காலத்துல இந்த மாதிரி நான் கஷ்டப்படணும், பயங்கர கஷ்டப்படுறேன். மரத்துல மற்ற ஒரு தென்னை மரம் இருக்குதுங்க, அந்த வெடி.
நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். ஆஹ் ரொம்ப எமர்ஜென்சிக்கு உதவி இருக்கீங்க ரெண்டு பேரும். ஆஹ் என்ன சொல்றது, இந்த மழைக்கும் இடிக்கும் பேசுறதுக்கு வாயே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு விதமான பயமா இருக்கு. ஏன்னா செல்போனை வச்சுட்டு நிறைய இதாயிருது இல்லம்மா.
ஆ ஆமா.
ஆமா, நிறைய வெடிச்சு இதாயிருது, அந்த ஒரு பயம்.
ம்.
மழை டைம்ல மின்னல் டைம்ல ஃபோன் யூஸ் பண்ணாதீங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃபோன்ல தான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். நான் அம்மாவுக்கு டக்குன்னு அமௌண்ட் கொடுத்துட்டு
பணம் கொடுத்துக்காட்டி திரும்ப வந்துருச்சு.
சிரிப்பு பாருங்களேன் அமௌண்ட் கொடுத்ததுமே. ஆஹ் சுபாமா, மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேடமோட அமௌண்ட்டை கையில கொடுத்துட்டோம்.
பணம் கொடுத்துக்காட்டி சிரிப்பு
சிரிப்பா
சிரிப்பு பாரு. அக்கா சொல்லி நன்றி.
சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு செவன் தௌசண்ட் ஆக்கி, தன்னாசி அண்ணனுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், மூவாயிரத்தி ஐநூறு.
அக்காளி சொல்லி சிரிப்பு. சரி சரி சாமி.
நம்ம சரஸ்வதி அக்காவோட வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
ரொம்ப அம்மாளுக்கு ரொம்ப நன்றிம்மா. எங்க எங்கேயும் என் பிள்ளைக்கெல்லாம் வந்து உதவுறீங்க. நீங்க நல்லா இருக்கணும்மா நூறு ரெண்டு வயசுக்கு. சுசா அம்மாளுக்கு நன்றிம்மா.
ரொம்ப எமர்ஜென்சிக்கு இந்த பணம் உதவி இருக்கு. Thank you thank you so much. நான் கிளம்பட்டுமாம்மா?
சரிங்க. சரி, நான் எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
ஆ எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க. சரஸ்வதி அக்கா பாய் பாய்
ஆ ம் சரி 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 சரி
பாய்.
சொல்லி சாமி.
சரி சரி சரிங்க பாத்தியா, போயிட்டு வராங்களாம்மா.
அம்மா ஆ போயிட்டு வாங்க.